அமித்ஷா அவர்கள் வந்து சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்தார். நிறைய குற்றச்சாட்டை தமிழ்நாட்டு அரசை நோக்கி சொன்னார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் அமித்ஷாவா அவதூர் ஷாவாங்கிற ஒரு குற்றச்சாட்டை, ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார்.
தானே அவதூர் ஷா தான் அவர், அமித்ஷா கிடையாது, அவதூர் ஷா.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டுக்கு வந்து கலவரத்தை பண்ணிட்டு இருக்க தூண்டி விட்டு இல்லாத பிரச்சனை உண்டாக்கி போட்டு போகிறது அது வேலை வேற.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கிறதுக்காக ஸ்டாலின் அவர்கள் போராடுறாரு, அது நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அது வந்து அதுக்கப்புறம் இப்போ ஆரம்பத்தில் இப்போ வந்து டிஎம்கே வின் பண்ணது, அதுக்கப்புறம் முறையும் ஜெயிக்கிறது அப்புறம் தான். அது தனிப்பட்ட கருத்து. அதுக்கப்புறம் மக்களோட தேர்வு எப்படி வந்து அப்படி தான் நடக்கும்.
இந்து விரோத ஊழல் நிறைந்த அரசுன்னு திமுக பார்த்து சொல்றாரு.
இல்லை, 1000 பேர் சொல்லுவாங்க. சுத்தமான ஆட்சி வந்து டிஎம்கே ஆட்சி மட்டும்தான்.
அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாரு. பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஒரு மீட்டிங்ல பேசும்போது திமுக அரசு மேல சொன்னாரு. இந்த மாதிரி இது ஊழல் நிறைந்த அரசு, 2026 உங்களை ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு. இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் வந்து அவர் அமித்ஷா கிடையாது, அவதூறு ஷா, தமிழ்நாட்டுக்கு வந்து மத கலவரத்தை உண்டு பண்ணிடலாமா, பல்வேறு குற்றச்சாட்டுகளை பொய் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லை சார், இது இங்கே ஏற்கனவே இங்கே ஊழல் என்ன ஊழல் நிறைஞ்சது தானே, ஊழல் நிறைஞ்சு தான். 2024 திருவண்ணாமலை மாவட்டம் தொண்டானூர் மலையில் ஒரு பாலம் கட்டினாங்க. பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு 19 கோடியில். போன வருஷம் மழை பெஞ்சு ஆற்றுல அடிச்சு முடிச்சு. அது ஊழல் தானே. இப்போ அது அவர் சொன்னது உண்மை தான். அவர் அமித்ஷாவா பாதிச்சாவா அது தேவையில்லை, ஊழல் நடக்கிறது உண்மை.
பாஜக ஆட்சிக்கு வந்தா ஊழல் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் வந்து நடக்காதுன்னு சொல்ல முடியாது சார், இருக்கும். இப்போ வந்து ஒருத்தர் எப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து 100 ரூபாய்க்கு கொய்யா எடுக்கிறேன், 10 ரூபாய்க்கு வச்சு விற்றா மனசாட்சி வியாபாரம், 150 ரூபாய்க்கு விற்றா அதுதான். அரசியல் வரவங்க யாரும் சம்பாதிக்காமல் இருக்க மாட்டாங்க, மனசாட்சியோட இருந்தால் பரவாயில்ல. சுத்தமாகவே பண்ணாங்கன்னா அது இப்போ அப்படி தான் நடக்குது.
அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. திமுக மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு, இந்து விரோத ஊழல் நிறைந்த அரசு அப்படின்லாம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் யார் இந்து விரோத ஊழலா? நான் என்ன சொல்கிறேன்னா, நானும் இந்து தான். நீங்கள் என்ன மீடியாவில் இருக்கீங்களா? நீங்கள் என்ன இந்துவோ ஒரு கிறிஸ்டினோ இல்லை, எல்லாமே ஒரு நல்ல சமத்துவமாக தான் இருக்கும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க.
முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாட்டு மேல ஒரு அவதூறை பரப்புறாரு, மத கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி இங்கேயும் பண்ண பாக்குறாரு, அவர் பேர் அமித்ஷா இல்ல அவதூர் ஷான்னு சொல்றாரு
அவர் சொல்கிறதெல்லாம் அவர் வந்து முதல்ல சொல்லியிருக்காரு.
முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு.
ஆனால் வந்து முதலமைச்சர் சொல்கிறது தான் உண்மைன்றது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த சில மத கலவரத்தை உருவாக்குற மாதிரியே தான் இருக்குது.
யாரோட செயல்பாடு?
அமித்ஷா, ஆர்எஸ்எஸ், அதான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. இதுதான் வந்து உண்மையான நியூஸ்.
தமிழ்நாட்டிலயும் ஒரு பாஜக வந்து மதக்கலவரத்தை உண்டு பண்றதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாமே பண்ணுவாங்கங்க அவங்க. இந்த எலெக்ஷன் முடிகிற வரையிலையும் வந்து எல்லாம் பண்ணுவாங்க. அதான் ஒன்று.
ஸ்டாலின் அவர்கள் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து அமித்ஷாவா இல்ல அவதூறு ஷாவாங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, திமுக மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு, ஊழல் நிறைந்த இந்து விரோத அரசுலாம்.
ஆமாம்
அதற்கு பதிலளிச்ச முதலமைச்சர் அவர்கள் வந்து அவர் அமித்ஷா கிடையாது, அவதூர் ஷா, தமிழ்நாட்டுக்கு வந்து முழுக்க முழுக்க அவதூறை பரப்பிட்டு போயிருக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதாங்க உண்மை. நீ தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்ய மாட்ட. மதுரையில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி தரேன்னா கட்டல, மெட்ரோக்கு கேட்டாலும் கொடுக்க மாட்டேன், படிப்புக்கு கல்விக்கு பணம் கொடுக்கணும்னு கொடுக்க மாட்டேன். இவ்வளவும் செய்யாத வந்து தமிழ்நாட்டில் போய் ஓட்டு கேட்கணும்னு கேட்குறீங்களே, எந்த மூஞ்ச வச்சுன்னு ஓட்டு கேட்பீங்க நீங்கள்? இவன் செஞ்சுட்டு கேட்குறான்.
முதலமைச்சர் சொன்னது கரெக்டுங்கிறீங்களா?
ஆமாம், கேட்டுதாங்க. இவங்க செஞ்சுட்டு கேட்குறாங்க. நீ கொடுக்காமையும் செய்யாமையே நீ கேட்குறீ தமிழ்நாட்டில் ஓட்டு. அந்த திருப்பரங்குன்ற கோயிலை பற்றி நல்லா தெரியும். இத்தனை வருஷ காலமாக அது காலங்காலமாக ஏற்றிருந்தாங்க. முஸ்லீம் பக்கம், அவங்க பக்கம், இந்துக்கள் இந்த பக்கம், அது வாலாடி வாலாடியே போயிருந்தது. அதில் ஒரு இவனுங்க உள்ளே போந்து பண்ணிட்டானுங்க. ஏன் தப்பு இல்லை அது? அவன் மதத்தை அவங்கவுங்க கும்பிட்றாங்க. உங்களுக்கு பிடிச்சது எது? அப்பா அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, தாத்தா பாட்டியை பார்த்துருப்பீங்க, கடவுளை நீங்கள் யாரை பார்த்துருக்கிறீங்களா? இதை வந்து கருணாநிதியே வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் நான் 30 வருஷம் டிரைவர், இப்போ நான் ஆட்டோ ஓட்ட வந்துக்கிறேன். அன்னைக்கே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது கருணாநிதியை பார்த்து. இருவர் படம் பார்த்துட்டு வெளியில் வராரு. அப்படி வரும்போது பத்திரிக்கை ஃபுல்லாக நிற்கிது, கார்டு போட்டு படம் பார்த்துட்டு வந்தார். இல்லை ஐயா ஐயா ஐயான்றாங்க எல்லாரும் பத்திரிக்கையாரங்க. அப்போ அவர் கேட்குறாரு, என்னப்பா அவங்க பிரச்சனைன்னு. இல்லை சார் படம் பார்த்துட்டு வந்தீங்களே அப்படின்னு. ஆ பார்த்தேன், படம் நல்லா இருக்கான்னு. பார்க்குறவங்க சொல்லணும், நான் பார்த்தது என் மனசுக்கு தெரியும், பார்க்குறவங்க சொன்னால் அது நான் பெருசாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. திருப்பியும் சார் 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 நில்லுங்க சார், திருவள்ளூருக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா சார், நீங்கள் திருவள்ளூரை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறாரு. நிருபர் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, சிரிச்சார் ஒரு சிரிப்பாப்போ, நீங்கள் எல்லாரும் அப்பா அம்மாவோட இருப்பீங்க, தாத்தா பாட்டியோட இருந்திருப்பீங்க, யாராவது நான் இந்த வடிவில் தான் இந்த சாமி இருப்பார், இந்த தெய்வம் இருப்பார் நான் பார்த்துருக்கிறீங்களா? முடியவே முடியாது. எல்லாம் அவங்கவுங்களுடைய மனசுக்குள்ள பாடங்கள். தாத்தா சொல்லி கொடுத்துருப்பாரு, இதாண்டா முருகர், இதாண்டா பெருமாள், இதுதாண்டா அல்லா, இதுதான்டா கிறிஸ்டின்னு அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லைங்களா? யாரும் யாரும் தெய்வத்தை இப்படிதான் இருப்பாங்கன்னு வடிவமைப்பே மடிக்க முடியாது. இவன் கொஞ்ச நேரம் அப்படி லெவல் போயிடுச்சு. இதை மீறி இவனுங்க வந்து உள்ள பூந்து கடவுள் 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 இருக்கிறாருங்க இல்லைன்னு சொல்லியே நானும் தான் சாமி கும்பிட்றேன்,
ஆனா பாஜக ஓட்டு போட மாட்டீங்களா?
போட மாட்டேன்.
நன்றிங்க ஐயா.
இன்னைக்கு வாழ வச்சது என் கருணாநிதிங்க. இந்த வண்டி நான் 1ஆம் கிளாஸ் கூட படிக்கல, ஆனால் எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்தாரு. நான் இன்னைக்கு கூட எழுத்துக்கூட்டி தான் படிப்பேன் தவிர பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கல. எழுத்துக்கூட்டி படித்தேன்.
எழுத தெரியாது, படிச்சிருவேன் ஒரு எழுத்து கூட்டி, ஆனால் எழுத தெரியாது. இந்த வண்டி அவர் தான் எனக்கு பர்மிட் கொடுத்தாரு இல்லை. அதே மாதிரி படிக்காதவங்க லைசன்ஸ் கொடுத்தது கருணாநிதி தான். அப்போ எத்தனை பேர் அந்த நேரத்தில் 1990ல் நான் லைசன்ஸ் எடுத்துக்கிறேன். அப்போ என்ன மாதிரி எத்தனை குடும்பத்துக்கு அவர் வாழ்வாதாரம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ நான் அவருக்கு விசுவாசமாக நான் ஓட்டு போடுறது தப்பா ரைட்டா?
உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கார்ல, அவர் பேர் அமித்ஷா இல்ல, அவர் ஒரு அவதூர் ஷா. தமிழ்நாட்டுக்கு வந்து மத கலவரத்தை தூண்டுற மாதிரி பல்வேறு அவதூறுகளை பரப்பிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. உள்துறை அமைச்சரை பார்த்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து தப்பான கருத்து. ஆனால் அமித்ஷா இப்போ மோடின்னு பார்த்தா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மோடி நல்லா பண்ணிட்டு வர்றாரு எல்லா விஷயத்துலையும் சரி. ஏன்னா சப்போஸ் ஒரு இராணுவத்துறையிலேன்னு பார்த்தாலும் நல்லா ஒரு இந்தியாவை வந்து மதிக்க தகுந்த ஒரு நாடாக இருக்குது. எல்லா உலக நாடே வந்து வியந்து பார்க்குறது காரணம் என்னென்னா மோடியால் தான்.